ஹாய் chellakuttys, இன்றைக்கி விரத நாள் 45ல் இருக்கும். நல்லபடியாக இந்த விரதத்தை வந்து முடிக்க போகிறோம். ஸோ காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு வேலுக்கு சாமிக்கெல்லாம் வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு விளக்குக்கு வெத்தலைக்கெல்லாம் பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் முருகருக்கும் வேலுக்கும் சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் பூ போட்டு வச்சாச்சு. உங்களுக்கு எப்படி விரதம் போகுது அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் வந்துட்டு இவ்வளோ நாள் இல்லாட்டியும் பரவாயில்ல, 3 நாளுக்கு இருங்க. ஞாயிறு திங்கள் செவ்வாய் அப்படி இருங்க. இல்லைன்னா சூரசம்ஹாரம் திங்கக்கிழமை மட்டும் ஃபுல் டே விரதமாக இருங்க. ஓகேவா? நான் சார வேண்டினீங்க அப்படின்னாலே முருகர் வந்து நடத்தி கொடுப்பாரு. நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு நான் மருதமலைக்கு போயிட்டேன். இன்றைக்கி வந்து நான் தனியாக தான் போனேன். நல்லா இருந்தது. போய் இடும்பன் சன்னதியை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகரை பார்க்க போயிட்டேன். ரோட்டில் வந்து வண்டியே இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருந்ததா. கொஞ்சம் நேரம் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. கோயிலில் சூரசம்ஹாரத்துக்கும் திருக்கல்யாணத்துக்கும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சூரசம்ஹாரம் வந்து திங்கக்கிழமை நடக்குது. திருக்கல்யாணம் வந்து செவ்வாய்க்கிழமை 10 to 11 நடக்குது. ஸோ போகணும்னு நினைக்கிறவங்க மருதமலைக்கு போங்க, இல்லை பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போய்க்கலாம். இன்றைக்கி வந்து கூட்டமே இல்லை. நான் போய் சீக்கிரமாக சாமியை கும்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டேன். மற்ற நேரம்லாம் கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு முருகருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.